constipation, மலச்சிக்கல் அப்படின்னா என்ன, அதுக்கான காரணங்கள் என்ன, இதை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒரு வாரத்தில் 3 தடவைக்கும் கீழே மோஷன் போகிறீங்களா? ரொம்ப முக்கிய மோஷன் போகிறீங்களா? மோஷன் போனதுக்கப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கீங்களா? இதெல்லாம் தாங்க மலச்சிக்கலுக்கான அறிகுறிகள். மலச்சிக்கல் வரதுக்கான காரணங்கள்னு கேட்குறீங்களா? ஃபைபர் ரொம்ப கம்மியாக எடுக்கிறது, தண்ணி ரொம்ப கம்மியாக குடிக்கிறது, iron supplement or multivitamin tablet எடுத்துக்கிறது, குடலில் ஏதோ அடைப்பு இருக்குது, கட்டி இருக்குது, இல்லை piles மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது, or endocrine disease like diabetes, thyroid, depression, stress இருந்தாலுமே மலச்சிக்கலுக்கான காரணங்கள் தாங்க. உங்களுக்கு லாங் டைமாக மலச்சிக்கல் இருக்குன்னா அது கூட சேர்ந்து இடுப்பு வலியும் வயிறு உபசமும் வருங்க. சரிங்க டாக்டர், இந்த மலச்சிக்கலுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம்னு கேட்குறீங்களா? ஃபைபர் ரிச்சான ஃபுட்ஸ் தாங்க எடுத்துக்கணும். அதாவது கொய்யாக்காய், மாதுளம்பழம், பேரிக்காய், வாழைப்பழம், சியா சீட்ஸு, ஆப்பிள், அத்திப்பழம், அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காய்கறியில் தினமும் ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு மேலே நான் ஃபைபர் எடுத்துக்க மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன், தினமும் காலையில் போய் முக்கிட்டு தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு மேலே piles தான் வரும், பார்த்துக்கோங்க. இதுக்கு ஹோமியோபதியில் சானிகுலா, நக்ஸோமிகா, லாக் டிஃப்ளோரேட்டம், பிரையானியா போல் பல மெடிசன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எதனால் இந்த மலச்சிக்கல் வந்ததுன்றதை உங்கள் ஹோமியோபதி டாக்டர் முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான மருந்தை கொடுத்து உங்களுக்கு பர்மனெண்ட் cure கொடுப்பாருங்க. உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் கூட சேர்ந்து வாந்தி வருதுங்களா? மோஷன் போகும்போது ரத்தம் கலந்து போகுதுங்களா? மோஷன் கருப்பாக போகுதுங்களா? அப்போ இது சாதாரண மலச்சிக்கல் இல்லைங்க. நீங்கள் உடனே உங்கள் டாக்டரை போய் பார்க்கணும். உங்களுக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குங்களா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது மலச்சிக்கலுக்கான பர்மனெண்ட் சொல்யூஷன் தேடிட்டு இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.